எனக்கு இப்போ இது வேலை கொஞ்சம்.
சரி, ரைட்டு. சாப்பிட்றதுலாம் போய் சாப்பிடு இப்போ.
இப்போ சாப்பிட முடியாது.
எப்பா.
அந்த பொய்யில்.
பின்னாடி ஓடுறாளுங்களா? இந்த சந்தில் ஓடுறாளுங்க. ஹாய்.
பட்டோ.
டாடி, கொஞ்சம் நகர்த்து டாடி ஸ்டாண்டில். ஆ, போதும் போதும் போதும். ஆனால் வால்யூம் கேட்குமான்னு தெரில. சரி, பற்றி பேசுவோம். என்ன கரெக்டாக.
வச்சு.
எதுக்குமா குச்சி கொடுத்துக்குறேன்? ஓகே, நல்லது தான்.
ஏய், வாங்க.
நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சும்மா இருக்க முடியாது உங்களுக்கு.
நான் இருக்க முடியலையே.
போலாம். எங்க அவ? முந்தானி. போடுங்க. போ. அடிச்சுக்கினே இருக்கு. போட்டீங்க. எங்க விட்டா அவளை காணா?
யார?
வாங்க. ஏய் பேபி, வாங்க. போனமா வந்தமான்னு இருக்கிறத விட்டு கத்தினே இருக்கு லப லப லபன்ட்டு. முதல்ல இந்த குண்டானி அடிச்சா தான் சரி வரும். வாயை வச்சு சும்மாவே இருக்கு.
என்னப்பா ஜேகே, எப்படி இருக்க? ஆடிக்கு வர சொன்னா அமாவாசைக்காச்சும் வந்திருக்கே. எப்படிதான் இருக்க?
ஏய்.
நல்லா இருக்கியா? என் பக்கத்துல இருக்கா? பாப்பா அம்மா ஒளிஞ்சிட்டு இருக்காளாம்.
பத்தியா, இந்த வாழை பத்தியா? அந்த ஆம்பளை லைஃப்ல போட்டு.
யாரு, குட்டி வாண்டா?
ஆ.
ட்ரைனிங் அங்கே பட்டு தான் அங்கே நிற்கிறா பாரு. கண்ணு நல்லா தெரியுது சிஸ், குட். ஏன், எனக்கு கண்ணு தெரியாதா? அது கண்ணு, அது கண்ணு. நீ எப்படி இருக்க? எப்படி போயிட்டுருக்கு? என்னைக்கோ லைவ் வர சொல்லி உனக்கு ஷேர் அனுப்புனேன், இன்னைக்காச்சும் வந்தேன். கேட்குதா நான் பேசுகிற வாய்ஸு? இப்போ தான் சாப்பிட்டேன். கொஞ்சம் சட்னி ரொம்ப காரமாகிடுச்சு, முடியல. கரெக்டாக 3 மிளகா தான் போட்டேன் சட்னிக்கு. இப்போ அந்த சட்னி தூக்கி கீழே தான் ஊற்றணும், அவ்வளோ காரம். ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், பட் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை. அதனால கம்முன்னு பொழிச்சு கீழே ஊற்றிடலாமான்னு பார்க்குறேன். அவ்வளோ காரம். நான் டவுட்டு பட்டு அந்த ரெட் கலரில் இருக்கும்போதே ஒரு வேளை இந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். இருந்துருச்சே.
இப்போ என்ன பண்ணுறது? நீ என்ன சாப்பிட்ட? ஒர்க்லாம் போயிட்டுருக்கியா? எப்படி போகுது ஒர்க்கு? கமெண்டே காணும். இல்லை, அதுக்கு மேலே கமெண்ட் வரலையா? போயிட்டியா?
டாடி, எனக்கு கனவுல பம்பு செட்டில் தண்ணி வர மாதிரி இருக்கு டாடி.
ம். என்ன?
பம்பு செட்டில் தண்ணி விடுவாங்கல்ல புஸ்ஸுன்னு. ஆ.
பம்பு செட்லையா?
பம்பு செட்னா தெரியாதா? மோட்ரு.
ஓ.
தண்ணி வருமே, புஸ்ஸுன்னு அடிக்குமே, தண்ணி ஊற்றுமே.
ம்.
ஆ, அது எப்படி சொல்லுவாங்க? பம்பு செட்டு தான் சொல்லுவாங்க. மோட்ரு செட்டா? என்னத்த சொல்லுவாங்களோ போ, நீ கேட்குறத.
வெளில கூட போனோம்னா அப்படிதான் குழஞ்சிரும்.
உங்க அம்மா என்ன பண்றது? ஜேகேவா?
இல்லை, போயாச்சு.
வந்த மாதிரி வந்து ஓட்டாரா? யார்ப்பா அது உள்ள? யார் இருக்கீங்க?
மூணு பேர் இருக்கு.
மூணு பேர் பார்ப்பீங்க.
பழுக்க விட்டா குரங்கு தூக்கிட்டு போட்டு காயா பறிச்சிடணுமா, வெட்டிடணுமா?
அது அவங்க பழுக்க போடுறாங்க மரத்துல இருந்தா.
இந்த அம்மா கேட்குறேன், ஏன்னா இங்கே தான் மங்கி சுற்றுதேன்னு கேட்குறேன்.
இங்கே சுற்றுது. காய் பழமாக இருக்கிற வரைக்கும் பறிக்காது. பழமாகிற வரைக்கும் காய்.
இல்லை, அதான் சொல்கிறேன், பழம் பழுக்கிற விடக்கூடாதுன்னு விட்டா போச்சு தானே, மொத்தத்தையும் பிச்சு போட்டுருவோம்ல.
அந்த செம்பழமாக வருதுல்ல, அப்போ இது பண்ணி
அப்போ அதுக்கே தெரியுமே, அது கரெக்டாக டெய்லி வாட்ச் பண்ணிட்டு போதே.
பார்த்துக்கலாம்.
அது ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கு டாடி. அண்ணா மங்கி வந்து வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு போகுது டாடி.
ம். ம்.
எவ்வளோ வளர்ந்துருக்கு, வளரல, பூ எங்கே இருக்குது.
எப்போ போட்ட மெசேஜ் இது?
இப்போ ஓப்பன் பண்ணது என்ன திடீர்னு இல்லை இல்லை, அப்படியே ஒரு மாதிரி திடீர்னு வானம் அப்படியே இருட்டின்னு வர மாதிரி இருந்தது.
கர்ரு. ம்.
அவ்வளோ சீக்கிரம் அப்படி வருதான்னு பார்த்தேன்.
கண்ணு நல்லா தெரியுதா?
ம், அதான் கடைசி.
சேகே சேகே இருக்கியா? இருக்கியா சேகே? ம். ஆஃப் ஸ்க்ரீன் போடணும், அப்போ தான் வந்து இதுவா.
ம் ம். வியூ இல்லைம்மா இது.
ஃபேன் எடுத்து வச்சா நல்லா காற்று வரும்.
ம்.
நான் வைக்கிறவா?
என்னதுமா?
ஃபேன்.
வேணாம் வேணாம், ஃபேன் வேணாம்.
ஏன்? ஏன்?
நீ சாப்பிட்டா போய் படுக்க வேண்டியது. எனக்கு தொண்டை வலி தாங்க முடியல, ரொம்ப வலிக்குது.
நான் இது சாப்பிட்டேன்ப்பா, ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, அது வேஸ்ட் ஆகுதுல்ல.
போய் சாப்பிடு போ. போ.
சட்னி எடுத்து உள்ளே வச்சிட வேண்டியதானே, மாவு சட்னி.
வேணாம், சட்னி ஊற்றிடலாம். இவ்வளோ காரம் என்ன பண்ணுறது? வேணாம். ரொம்ப காரமாக இருக்குது, சாப்பிட முடியாது. நான் 3 மிளகா போட்டேன் கரெக்டாக.
3 மிளகா.
பயங்கர காரமாக இருக்குது. காஞ்ச மிளகா, சிகப்பு மிளகா நீ வேணும்டா. ஆனால் கலரை பார்த்து நினச்சேன். சில மிளகா கலரை பார்த்து சொல்ல முடியாது. அப்படி டவுட்டு.
துணி காஞ்சிருக்குமா?
காஞ்சிருக்கும், எடுத்துடலாம்.
சேர்ல இருக்கிற துணியெல்லாம் மடிக்கணும்.
இங்கே அந்த செடி இருந்த வரைக்கும் மணத்தக்காளி கீரை அடிக்கடி இருந்தது.
எதனா ஒன்று அவ்வளோதான், அசிங்கமாக இருக்கும்.
வேணாம்.
அவ்வளோதான், அதை விட்டுரு, இந்த மண்ணை அப்படியே விட்டுரு.
ம். டேடிமா, டாகுக்குள்ள எல்லாருமே வந்து பம்கின் கொடுக்குறாங்க டாடி. ஒயின்னு தெரில. இது ஒன்றும் தின்னவே மாட்டேங்குது பம்கின்னு.
மோந்து கூட பார்க்காத.
ம். ஏ, மருதாணி சிகப்பு பூவா?
மண்ணு
இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்டா.
மனம் மண்ணு వేసినట్టే.
ம். ఇది కట్ చేసే అంత వ్యూ లేదు సుత్తంగా, ఒక్కటి కూడా లేదు. వ్యూ లేదు ఇప్పుడు, ఏం చేయలేదు.
சரி, ஓகே, எல்லாருக்கும் பாய், டாட்டா.